அந்த காலம் அற்புதங்களை ஆராதிக்கின்ற காலமாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், அற்புதங்களுக்கெல்லாம் அற்புதமாக அமைந்திருப்பது திருக்குரானே. அடுத்ததாக இலக்கியம் மற்றும் கவிதைகளின் காலம் வந்தது. மேலும் முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் இந்த உலகத்தில் திருக்குரான் தான் சிறந்த அரபு இலக்கியம் என்று ஆணித்தரமாக சொன்னார்கள். ஆனால் இன்று விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத்தின் யுகமாகும். திருக்குரானும் விஞ்ஞானமும் விண்ணியலை பற்றி என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். விஞ்ஞானிகள், விண்ணியல் வல்லுநர்கள் 10-20 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பூமியும் பிரபஞ்சமும் எப்படி படைக்கப்பட்டது என்பதை விளக்க முயற்சித்தார்கள். அதை பெரும் வெடிப்பென்றார்கள். அவர்கள் ஆரம்பத்தில் ஒரே ஒரு நட்சத்திரம் இருந்ததாகவும் அதுவே பெரும் வெடிப்பினால் பிளவுபட்டு விலகியதாகவும் அதுவே நட்சத்திர கூட்டமும் தனித்தனி நட்சத்திரங்களும் சூரியனும் இந்த பூமியும் பிறக்க காரணம் என்றார்கள். இந்த தகவலை ஒரு சிப்பிக்குள் அடைத்திருக்கிறது திருக்குரான். சூரா அல் அன்பியாவில் அத்தியாயம் 21 வசனம் 30 அது சொல்கிறது,
أولم ير الذين كفروا أن السماوات والأرض كانتا رتقا.
நிராகரித்தவர் பார்க்கவில்லையா, வானங்களும் பூமியும் இணைந்திருந்தன, பிறகு நாம் அதை தனித்தனியாக பிளந்தோம். கற்பனை செய்து பாருங்கள். இந்த தகவல் நமக்கு மிக அண்மையில் தான் தெரிய வந்தது. குரான் இதை 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னரே சொல்லிவிட்டது. எட்வின் ஹபிள் என்ற பெயருடைய ஒரு பிரபலமான விஞ்ஞானி அவர் கண்டுபிடித்த ஒன்றை பற்றி அவர் சொன்னார். கடந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு அதுதான். அவர் இந்த அண்ட சராசரம், அகண்ட விண்வெளி விரிவது சுருங்குவது பற்றியெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். திருக்குரானில் அத்தியாயம் 51 வசனம் 47
والسماء بنيناها بأيد وإنا لموسعون.
அரபிச் சொல் மோசியானா, அதற்கு விரிந்து கொண்டே போகும் விண்வெளி என்று அர்த்தம். திருக்குரான் பிரபஞ்சம் விரிவடைவதை பற்றி சொல்கிறது. விஞ்ஞானிகள் சமீபத்தில் தான் கண்டுபிடித்தார்கள். 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக திருக்குரானில் யார் சொல்லியிருப்பார்கள்? சூரிய வெளிச்சம் சில ரசாயன சேர்க்கை விளைவுகளால் ஏற்படுகிறது என்று இன்றைய விஞ்ஞானம் நமக்கு சொல்கிறது. மேலும் இது பல கோடி ஆண்டுகளாக நடந்து கொண்டு வருகிறது. ஒரு நாள் இந்த ரசாயன சேர்க்கையானது நின்றுவிடும். அன்றோடு சூரியன் இருக்காது, இந்த பூமியில் எந்த உயிரும் இருக்காது. ஆனால் இது நடக்க இன்னும் பல கோடி ஆண்டுகள் ஆகும் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். இதை சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்கள். ஆனால் திருக்குரான் இதை 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லிவிட்டது. சூரா யாசீன் அத்தியாயம் 36 வசனம் 38.
والشمس تجري لمستقر لها.
ذلك تقدير العزيز العليم.
சூரியனின் இயக்கம் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு காலகட்டம், நிர்ணயிக்கப்பட்ட நேரம் மற்றும் நிர்ணயிக்கப்பட்ட இடத்தில் அது முடிவுக்கு வரும் என்கிறது. ஒரு நாள் சூரியனின் இயக்கம் நின்று அது முழுமையாக அணைந்துவிடும் என்று இன்றைய விஞ்ஞானம் சொல்கிறது. ஒரு காலகட்டம் வரை அது இருக்கும். மேலும் இன்றைய விஞ்ஞானம் சொல்கிறது, சூரியன் தன் கோள் கூட்டத்துடன் பிரபஞ்சத்தின் ஒரு திக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் அதன் இலக்குக்கு ஹெர்குலின், ஆல்பா ரைலா, ஆல்பா லைரா என்று பெயர்கள் உண்டு. வினாடிக்கு 12 மைல் வேகத்தில் நகர்ந்து சென்று சோலார் எபிக்ஸ் என்ற உச்ச நிலையை அடையும் என்கிறார்கள். இதைத்தான் நிர்ணயிக்கப்பட்ட காலகட்டத்தில், நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில், நிர்ணயிக்கப்பட்ட இடத்துக்கு சூரியன் செல்லும் என்று திருக்குரான் சொல்லியிருக்கிறது. இதையே தான் இன்றைய விஞ்ஞானமும் சொல்கிறது. நான் என் 10ஆம் வகுப்பை 1982 முடித்தேன். நான் விஞ்ஞானம் மற்றும் பூகோள பாடங்களில் கற்றுக்கொண்டது, சூரியன் பிரபஞ்சத்தை சுற்றி வருகிறது, ஆனால் அது தன் சொந்த அச்சில் சுழல்வதில்லை என்று சொல்லித்தரப்பட்டது. 28 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் கற்றுக்கொண்டது என்னவென்றால், சூரியன் பிரபஞ்சத்தை சுற்றி வந்தாலும் அது தன் சொந்த அச்சில் சுழல்வதில்லை என்று. ஆனால் திருக்குரான் சூரா அன்பியாவில் சொல்கிறது, அத்தியாயம் 21 வசனம் 33இல்,
وهو الذي خلق الليل والنهار والشمس والقمر كل في فلك يسبحون.
இரவையும் பகலையும் ஏற்படுத்தியவனும் சூரியனையும் சந்திரனையும் படைத்தவனும் அந்த அல்லாதான்.
كل في فلك يسبحون.
அவை ஒவ்வொன்றும் வெவ்வேறு மண்டலங்களில் நீந்திக் கொண்டிருக்கின்றன. திருக்குரான் அத்தியாயம் 25 வசனம் 61இல், அவன் பாக்கியமுடையவன் விண்ணில் உறுதியான மண்டலங்கள் அமைத்து அதில் ஒளி விளக்கையும் ஒளிர்கின்ற சந்திரனையும் பிரகாசிக்க செய்தவன் என்று அந்த வசனம் சொல்கிறது. திருக்குரான் சூரியனை ஷம்ஸ் என்று குறிப்பிடுகிறது. அதன் வெளிச்சத்தை சிராஜ், வஹாஜ் அல்லது தியா என்றும் குறிப்பிடுகிறது. அதன் பொருள் கொழுந்து விட்டெரியும் தீப்பந்தம், விளக்கு அல்லது மகத்துவமிக்க பேரொளி. திருக்குரானில் சந்திரனை கமர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் வெளிச்சத்தை முனீர் அல்லது நூர் என்று திருக்குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரவலாய் பெற்ற அல்லது பிரதிபலிக்கப்பட்ட ஒளி. இந்த செய்தி சூரா யூனுஸ் அத்தியாயம் 10 வசனம் 5இலும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் சூரா நூஹில் அத்தியாயம் 71 வசனங்கள் 15 16இலும் சந்திரனின் ஒளி இரவலாய் பெறப்பட்ட அல்லது பிரதிபலிக்கப்பட்ட ஒளி என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا.
1400 வருஷங்களுக்கு முன்பாக சந்திரனின் வெளிச்சம் அதன் சொந்த வெளிச்சம் அல்ல, அது இரவலாய் பெறப்பட்ட அல்லது பிரதிபலிக்கப்பட்ட ஒளி என்று யாரால் சொல்லி இருக்க முடியும்?
இன்று விஞ்ஞானம் சொல்கிறது, பூமிக்கு மேல் மிக அருகே உள்ள வளிமண்டலம் தீங்கு விளைவிக்கக்கூடிய கதிர்வீச்சுகளை பூமிக்கு வராமல் தடுக்கின்றதாம். இந்த வளிமண்டலம் இல்லை என்றால் புற ஊதா கதிர்களும் வேறு சில வாழ்வியலுக்கு கேடு விளைவிக்கின்ற பயங்கர தீய கதிர்களும் பூமிக்குள் நுழைந்து இந்த பூமியை உயிர் வாழ்வதற்கு அறவே தகுதியற்ற இடமாக ஆக்கியிருக்கும். கேடயமாக விளங்குகின்ற இந்த வளிமண்டலமே உயிர்கள் வாழ்வதற்கு காரணமாக அமைந்துள்ளது. திருக்குரான் சூரா அன்பியாவில் அத்தியாயம் 21 வசனம் 32
جعلنا السماء سقفا محفوظا وهم عن آياتها معرضون.
வானத்தை பாதுகாக்கப்பட்ட ஒரு விதானமாகவும் அமைத்தோம் என்று குறிப்பிட்டுள்ளது. பூமியின் பாதுகாப்புக்காக உள்ள ஒரு முகடு அல்லது கூரை என திருக்குரான் குறிப்பிடுகிறது. விஞ்ஞானம் இதை சமீபத்தில் தான் கண்டுபிடித்தது, 50 அல்லது 100 ஆண்டுகளுக்கு முன்பாக. ஆனால் திருக்குரானில் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்டுவிட்டது. ஆரம்ப காலங்களில் மனித இனம் இந்த உலகம் தட்டை என்று நினைத்தார்கள். ஆனால் 1577 சர் பிரான்சிஸ் டிரேக் இந்த உலகை கப்பல் மூலமாக சுற்றி வந்த பொழுது இந்த உலகம் உருண்டை என்று நிரூபித்தார். திருக்குரானில் சூரா நாசியாத் அத்தியாயம் 79 வசனம் 30,
والأرض بعد ذلك دحاها.
நாம் இந்த உலகை முட்டை வடிவில் படைத்தோம். தஹஹா என்ற அரபு சொல்லுக்கு அர்த்தம், அதன் ஒரு அர்த்தம் விரித்தோம் என்றும், ஆகவே உலகு விரிக்கப்பட்டுள்ளது. மற்றும் ஒரு பொருள் அரபு சொல் துய்யா, அதற்கு முட்டை என்று பொருள். இன்று நமக்கு தெரியும், உலகம் பந்தை போல உருண்டை வடிவாக இல்லை. அது ஒரு துருவத்திலிருந்து ஆரம்பித்து மத்தியில் பருத்திருக்கும் ஜியோஸ்பெரிக்கல் வடிவில் இருக்கிறது, கிட்டத்தட்ட முட்டையை போல. இந்த அரபு சொல் துய்யா என்பது சாதாரண முட்டையை குறிப்பதல்ல, ஒரு தீக்கோழியின் முட்டையையே குறிப்பிடுகிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருக்குரானில் ஜியோஸ்பெரிக்கல் வடிவில் தான் உலகம் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை யாரால் சொல்லியிருக்க முடியும்? உயிரியலை பற்றி பார்ப்போம். முதன் முதலில் சர் ஃபான் ஃப்ரெஷ் 1973 ஆண்டில் தேனீயின் செயல்பாடு, அதன் போக்குவரத்து போன்றவற்றை ஆய்ந்து அதற்காக அதே ஆண்டில் நோபல் பரிசும் பெற்றார். திருக்குரான் சூரா அன் நஹ்ல் அத்தியாயம் 16 வசனங்கள் 68 69 அவனே மரங்களிலும் மனிதர்கள் குடியிருக்கும் பகுதிகளிலும் மலைகளிலும் அதன் கூடுகளை கட்டவும் தனது உணவுகளை தேடிக்கொள்ளவும் தேனீக்கு இறைவன் நியதி செய்திருப்பதோடு அவன் வகுத்து தந்த சீரான வழியில் சென்று கொண்டிருக்கவும் தேனீக்கு கட்டளையிட்டுள்ளான். இதை பார்த்தீர்களேயானால் இங்கு சீரான வழியில் சென்று கொண்டிருக்க தேனீக்கு உத்தரவிட்டோம் என்று சொல்கிறானே, அதன் அர்த்தம் என்ன? இன்று விஞ்ஞானம் நமக்கு சொல்கிறது, ஒரு தேனீ ஒரு புது மலரையோ பூஞ்சோலையையோ கண்டறிந்து விட்டால் அங்கு வருவதற்கான வழியை அது உடனே சக தேனீக்கு தெரிவித்துவிடும். அதை தெரிவிக்க அது கையாளும் முறையைத்தான் தேனீ நடனம் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். மேலும் அந்த உழைப்பாளி தேனீயின் பாலினத்தை சூரா அன் நஹ்ல் அத்தியாயம் 16 வசனங்கள் 68 69 குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண் பாலினத்தை குறிக்க ஃபஸ்லுகி குலி என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னால் உழைப்பாளி தேனி ஆணினத்தை சார்ந்தது என்று நம்பி வந்தோம். நான்காம் ஹென்றி என்ற நாடகத்தில் ஷேக்ஸ்பியரும் கூட ஆண் தேனீக்களே பட்டாளமாக இயங்குவதாகவும் அதன் பிறகு மன்னனிடத்தில் தகவல் தருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இன்றைய விஞ்ஞானம் உழைப்பாளி தேனியானது ஆண் தேனி அல்ல, பெண் தேனிதான் என்று நமக்கு சொல்கிறது. அவை அறிக்கையை சமர்ப்பிப்பது ராஜாவிடத்தில் அல்ல, ராணியிடம்தான். யோசித்து பாருங்கள், ஒரு உழைப்பாளி தேனி பெண்ணினம் சார்ந்தது என்பதை மிக தெளிவாக திருக்குரான் சொல்லி இருக்கிறது. விஞ்ஞானம் இதை சமீபத்தில் கண்டுபிடித்தது. திருக்குரான் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லிவிட்டது. ஒரு காலத்தில் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் மத்தியில்தான் ஆண் பெண் பால் வேறுபாடு இருந்ததாக அறிந்திருந்தோம். தாவரங்களுக்குள் இந்த வேறுபாடு இருந்ததை நாம் அப்பொழுது அறியவில்லை. அதை நாம் 100, 200, 300 ஆண்டுகளுக்கு முன்பாக அறிந்து கொண்டோம். ஆனால் திருக்குரான் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லிவிட்டது. சூரா தாஹாவில் அத்தியாயம் 20 வசனம் 53 மேகத்திலிருந்து மழையை பொழியச் செய்கிறான். அதன் காரணமாக பற்பல விதமான புற்பூண்டுகளை ஜோடி ஜோடிகளாக நாம் வெளிப்படுத்துகின்றோம். இணை இணையாக, ஜோடி ஜோடியாக என்று சொல்கிறது. இங்கு பயன்படுத்தப்பட்ட அரபு சொல் ஜௌஜா, ஜோடியாக, அதாவது ஆண் பெண் என்று பொருள். திருக்குரான் சூரா அர்-ராத் அத்தியாயம் 13 வசனம் 3 சொல்கிறது, ஒவ்வொரு கனி வர்க்கத்தின் மரங்களையும் ஆண் பெண் கொண்ட ஜதை ஜதையாக்கினான். ஆகவே விலங்குகளும் மனிதர்களும் மட்டுமல்ல, தாவரங்களையும் ஜோடி ஜோடியாக ஆண் பெண்ணாக ஆக்கி உள்ளான் என்று அன்றே திருக்குரான் வியாபித்திருக்கிறது. மேலும் திருக்குரான் சூரா யாசின் அத்தியாயம் 36 வசனம் 36
سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون.
மனிதர்களையும் பூமியில் முளைக்கும் புற்பூண்டுகளையும் ஜோடி ஜோடியாக படைத்து இவர்கள் அறியாத மற்றவைகளையும் படைப்பவன் மிக பரிசுத்தமானவன். ஆகவே மனிதர்கள், விலங்குகள், தாவரங்களுக்கு இடையே மட்டும் இந்த வேறுபாடு இல்லை. விஞ்ஞான அற்புதமான மின்சாரத்திலும் கூட ஜோடி அமைப்பு உள்ளது. இன்று நாம் மின்சாரம் அணுக்களால் அமைய பெற்றிருப்பதையும், அது நேர்மின் எதிர்மின் தாக்கக்கதிர்க்குட்பட்டிருப்பதையும், மின் அணு மின் சுமையற்ற அணு போன்ற அம்சங்கள் இருப்பதை பார்க்கிறோம். திருக்குரான் சொல்கிறது, அவன் அனைத்தையும் ஜோடிகளாக படைத்திருக்கின்றான். உங்களுக்கு தெரிந்த விஷயங்களையும் உங்கள் அறிவுக்கு எட்டிய விஷயங்களையும் எட்டாத விஷயங்களையும் படைத்திருக்கின்றான். திருக்குரானில் சூரா அன்-நிசாவில் அத்தியாயம் 4 வசனம் 56 வலியை பற்றி பேசுகிறான். இதற்கு முன்னால் மருத்துவர்கள் மூளையிலிருந்து உருவாகின்ற உணர்வே வலி என்றுதான் நம்பி வந்தார்கள். இன்று தெரிய வந்துள்ளது, மூளையை தவிர தோலில் உள்ள வலி உணர்விகள் வலியை உணர காரணமாக இருக்கின்றன. அதை நாம் வலி உணர்விகள் என்று அழைக்கிறோம். திருக்குரான் சூரா அன்-நிசா அத்தியாயம் 4 வசனம் 56
إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا.
எவர்கள் நம் சான்றுகளை மறுக்கிறார்களோ அவர்களை நிச்சயம் நரகத்தில் வீசி எறிவோம்.
كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب.
அவர்களுடைய உடலின் தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் வேறு தோள்களை மாற்றிக்கொண்டே இருப்போம் வேதனையை அனுபவிப்பதற்காக.
إن الله كان عزيزا حكيما.
தோலுக்கு வலியை உணரக்கூடிய சக்தி இருக்கிறது என்பதற்கு அடையாளமாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. இதைத்தான் குரான் வலி உணர்விகள் என்கிறது. ப்ரொஃபசர் தகட தகட ஷான் தாய்லாந்தின் சாங்மாய் பல்கலைக்கழகத்தின் உடற்கூறியல் துறையின் தலைவராக உள்ளார். இந்த ஒரு வசனத்தை அவர் பார்த்த மாத்திரத்தில் கலிமாவுக்கு ஷஹாதா பகர்ந்து ரியாதில் நடந்த 8வது மருத்துவ மாநாட்டில் அவர்
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்,
அதாவது அல்லாஹ்வை அன்றி வேறு இறைவன் இல்லை, முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வின் தூதுவர் என்று ஏற்றுக்கொண்டார்.